அன்புடன் Aachi.com உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து சுரைக்காய் வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சுரைக்காய் பாயசம் தான் வந்து பண்ண போகிறோம். சுரைக்காய் பாயசம் பண்ணுறதுக்கு நான் வந்து நாட்டு சுரைக்காய் வந்து ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து பாதியை மட்டும் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவே தாராளமாக இருக்கும். இப்போ சுரைக்காயோட தோலை வந்து இதுமாரி தோல் சீவுறதை வச்சு நல்லா நீக்கிக்கலாம். கொஞ்சம் கூட பச்சை இல்லாமல் நல்லா வந்து தோலை வந்து துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், தோலை வந்து நல்லா நீக்கிட்டேன். இப்போ இந்த சுரைக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நடுவில் வந்து இந்த பஞ்சு மாதிரி இருக்கிற பகுதியை வந்து நம்ம நீக்கிக்கலாம். இந்த விதை பஞ்சு மாதிரி இருக்கிற பகுதி எதுவுமே தேவையில்லை. அந்த சதப்பற்றான பகுதி தான் நமக்கு தேவை. இந்த நடுவில் இருக்கிற பகுதியை நம்ம கூட்டு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இதுமாதிரி அடி வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பாயசம் பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி எல்லா சுரக்காவையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ண சுரைக்காவை இதுமாதிரி ஒரு கேரட் துருவி வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். மெலிசா துருவணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் மொத்தமாகவே துருவிக்கலாம். சாப்பிட்றப்ப வந்து சேமியா மாதிரி கிடைக்கும், அது வந்து நல்லாவே இருக்கும். இதேமாரி நல்லா துருவிக்கோங்க எல்லாத்தையும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுரைக்காயில் வந்து நீர் சத்து வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால் நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுமாரி கையை வச்சு நல்லா புழிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணியில் வந்து சுரைக்காவை போட்டு நல்லா அழுத்தி புழிஞ்சிங்கன்னா நீர்லாம் தனியாக வந்துடும். நீங்கள் அப்படி கூட புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, இதை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்து சுரைக்காய் வச்சு நம்ம பாயசம் செய்ய ஆரம்பிக்கலாம். பாயசம் செய்கிறதுக்கு அடுப்பில் வந்து இது மாதிரி கடாயை வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து முந்திரி திராட்சையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி முந்திரியை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நல்லா ஒரு கைப்பிடி திராட்சையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா உப்பி வரணும், அந்தளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வறுத்துருச்சு, எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ முந்திரி திராட்சை வறுத்த நெய்யிலேயே அந்த புழிஞ்சி வச்ச சுரைக்காவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சுரைக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும், கொஞ்சம் கூட பச்சை வாசனை இல்லாமல். அப்போ தான் வந்து பாயசம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு கால் வாசியாக மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து மிதமாக வச்சு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 லிட்டர் பாலை வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
பால் சேர்த்துட்டு பால்லே வந்து சுரைக்காய் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். சுரைக்காய் வந்து நல்லா வேகணும். ஏற்கனவே பாதி வெந்திருக்கும், இப்போ வந்து பாதி தான் வேகணும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். அப்பப்போ நடுவில் நடுவில் கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா பால் வந்து பொங்கிடும். பாருங்கள், சுரைக்காய் அப்படி நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா நசுங்கி வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு ஜீனி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா நீங்கள் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாகணுன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இது வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். இனிப்பு வந்து சுரைக்காயில் வந்து நல்லா பிடிக்கணும். அதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும். ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாயசம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சேமியா பாயசம் மாதிரியே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi.com மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம வந்து இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சூப்பரான சுரைக்காய் பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.